வணக்கம். எம்மவரில் இடம்பெறும் பல விழாக்களில் ஏற்படும் ஒரு மனக்கசப்பான விடயத்தை பற்றித்தான் நான் உங்களுடன் பேசப் போகிறேன். ஒரு விழாவாக இருந்தாலும் அதை காண பல பேர் புலம்பெயர் நாடுகளில் தங்களுடைய வேலையில் இருந்து கட்டாய ஓய்வு எடுத்துக்கொண்டு அந்த விழாவை நேரடியாக காண ஓடோடி வருகிறார்கள். ஒரு வீட்டு நிகழ்வாகவோ, ஒரு குடும்ப நிகழ்வாகவோ, அல்லது ஒரு கலை நிகழ்வாகவோ, அல்லது ஒரு நாட்டு பற்றான நிகழ்வாகவோ இருக்கலாம். இன்று புலம்பெயர் நாடுகளில் பல்லாயிரக்கணக்கான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழாக்களை காண எங்கோ இருந்து, தொலைதூரங்களில் இருந்து தங்களுடைய நேரத்தை செலவழித்து எல்லோருமே அந்த நிகழ்வை நேரடியாக கண்டு களிக்க வேண்டும் என்ற ஆவலில் ஓடி வரும் பொழுது அங்கு ஏற்படும் ஒரு மனக்கவலைக்குரிய விடயம் என்று கூட இதை கூறலாம். அது என்னவென்றால், விழாவை காண வருபவர்களின் பார்வைக்கு அந்த விழா தென்படாத வண்ணம் அந்த விழா மேடை முழுவதையும் காணொளி எடுப்பவர்கள் மறைத்து கொண்டிருப்பது, மேடையை அல்லது அந்த நிகழ்வை முழுவதுமாக மூடி நிற்பது புகைப்பட கலைஞர்கள். அந்த நிகழ்வை நேரடியாக கண்டு களிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஓடி வந்தவர்களின் மனதுக்கும் கண்களுக்கும் மிகவும் ஏமாற்றத்தை கொடுத்து விடுகிறது இந்த காணொளி எடுப்பவர்களின் செயல்பாடு. நான் பல நிகழ்வுகளில் இதை கண்டு மனம் வருந்தி இருக்கிறேன். இதை பற்றி ஒரு காணொளி செய்ய வேண்டும், இதை அறிவுறுத்தலாக பிறருக்கு கூற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நான் இதை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தயவு செய்து புகைப்படக்காரர்கள் என்னை தவறாக எண்ணிவிட வேண்டாம். நிகழ்வை நேரடியாக பார்த்து மகிழ்பவர்களை முதலில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கான வழியை நீங்கள் சீராக அமைத்து கொடுக்க வேண்டும். உங்களுடைய தொழிலாக அது இருந்தாலும் அதை நேர்த்தியாக எடுத்து கொடுக்க வேண்டும். எந்த கட்டத்தையும் தவறவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் அந்த நிகழ்வை காணொளிப்படுத்தி கொண்டோ புகைப்படங்களிலேயோ எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். காணொளியாக எடுத்த பின் பார்ப்பவர்களின் எண்ணிக்கைகளை விட அந்த நிகழ்வை நேரடியாக வந்து கண்டுகளிக்க ஆசைப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகம். இது உங்களுடைய தவறா அல்லது நிகழ்ச்சியை நடத்துபவரின் தவறா என்று எனக்கு புரியவில்லை. ஆனாலும் நீங்களும் அதில் கவனம் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில்தான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். முன்னம் ஒரு காலத்தில் இந்த காணொளி புகைப்படங்கள் வர முன்னரோ அல்லது புகைப்படம் என்ற ஒரு நிகழ்வு வந்த பின்னரோ இந்த விழாக்களில் கலந்து கொள்பவர்கள் ஆனந்தமாக அத்தனை நிகழ்வுகளையும் கண்ணூடாக பார்த்து மகிழ்வார்கள்.
ஆனால் இன்றைய நிலை என்னவென்றால், புகைப்பட கலைஞர்களின் முதுகை மட்டுமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறோம். சில நாட்களுக்கு முன் நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு சென்றிருந்தேன். ஈழத்தை சார்ந்த இலக்கியவாதிகள் வந்திருந்தார்கள். அவர்கள் வந்திருந்தது மிக தொலை தூரத்திலிருந்து தங்களுடைய வேலை நேரங்களை தள்ளி வைத்துவிட்டு தங்களுடைய வேலை இடத்தில் அவசர விடுமுறை எடுத்துக்கொண்டு ஓடி வந்திருக்கிறார்கள். நிகழ்வு தொடங்குகிறது. ஆனால் நிகழ்வில் என்ன நடக்கிறது என்று அங்கு வந்தவர்கள் யாரின் கண்களிலும் தெரியவில்லை. அவர் கண்களால் அந்த நிகழ்வை பார்த்து ரசிக்க முடியவில்லை. மனக்கவலையாக இருந்தது. உங்கள் காணொளியில் அதை சிறப்பாக எடுத்து தரத்தான் வேண்டும் என்பது உங்களுடைய நிலை, நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அதற்காக நீங்கள் நேரில் வந்தவர்களை அந்த காட்சியை, அந்த நிலையை, அந்த நிகழ்வை ரசிக்க முடியாமல் செய்து விடுகிறீர்கள் என்பது மனக்கசப்பான விடயமாக இருக்கிறது. இதற்கு நீங்கள் வேறு வழி கண்டுபிடித்தே ஆக வேண்டும். தயவு செய்து நிகழ்வுகளுக்கு காணொளியோ புகைப்படமோ எடுக்கச் செல்பவர்கள் ஏதாவது ஒரு வழியில் அந்த நிகழ்வை பிறரும் கண்டு களிக்குமாறு, அதாவது நேரடியாக கண்டு களிக்குமாறு வழி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதற்காக நீங்கள் ப்ரொஜெக்டர் போட்டு ப்ரொஜெக்டர் வாயிலாக நீங்கள் அந்த நிகழ்வை காட்டுவதும் அழகல்ல. ஒருவர் மினக்கட்டு அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார் என்றால் அந்த நிகழ்வின் சிறப்பையும் அந்த நிகழ்வுக்கு தனது வாழ்த்தையும் தெரிவிப்பதற்காகத்தான் வாழ்ந்திருக்கிறார். தயவு செய்து விழாவை நடத்துபவராக இருக்கட்டும், விழாவுக்கு புகைப்பட கலைஞர்களாக காணொளி கலைஞர்களாக வருபவர்களாக இருக்கட்டும், இரு சாரரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்தில் வெறும் காணொளி கலைஞர்கள் மட்டுமே உங்களுடைய நிகழ்வுக்கு வந்திருக்க போகிறார்கள். மற்றவர்கள் பணத்தை வங்கிக்கு அனுப்பிவிட்டு காணொளி வாயிலாக உங்களுடைய நிகழ்வை நாங்கள் பார்ப்போம் என்ற ஒரு வார்த்தையை கூறிவிட்டால் நாங்கள் யாருக்காக நிகழ்வு செய்கிறோம் என்ற ஒரு மனக்கவலை வந்துவிடும். காணொளியை எடுத்த பின் நாங்கள் அந்த காணொளியை பார்க்கிறோமா என்றால் அந்த குடும்பம் சார்ந்தவரே கூட ஒரு முறை அல்லது இருமுறை தான் அந்த காணொளியை பார்க்கிறோம். நேரடியாக அந்த காட்சியை, ஒரு பெண்ணின் அலங்காரத்தை அல்லது ஒரு குழந்தையின் பிறந்த நாளில் அந்த குட்டி செய்யும் குறும்பை அல்லது ஒரு கலை நிகழ்வில் நடத்தும் கலைஞர்களின் செயல்பாட்டை, இசையை, நடனத்தை யாராலும் கண்டுகளிக்க முடியாத நிலையில் நாங்கள் இன்று இருக்கிறோம். மிக வருத்தத்துக்குரிய விடயம். அறிவியல் சிறந்து வளர்ந்துள்ளது, மிக நல்லது. ஆனால் அறிவியல் வளர்ந்த மேலை நாட்டவர்களின் விழாக்களை நீங்கள் சென்று பார்த்தீர்களேயானால் அங்கு இந்த புகைப்பட கலைஞர்களுக்கோ காணொளி கலைஞர்களுக்கோ முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. வந்தவர்களை மகிழ்வோடு வரவேற்று அவர்களோடு பேசி உரையாடி நடனமாடித்தான் அவர்களுடைய விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று பார்த்தோமே ஆனால் அந்த விழாவுக்கு வந்தவர்களை பற்றிய கவலைகளை மறந்து அவர்கள் நல்லபடியாக வரவேற்கப்பட்டார்களா, உணவு உண்டார்களா என்று அறிய முயற்சிக்காமல் காணொளிகளுக்கும் புகைப்படக்காரர்களுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அந்த நிகழ்வு முழுவதும் அவர்களுக்கான நிகழ்வாகவே நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நேரடியாக வந்தவர்களின் மனம் கோணாதபடி அந்த நிகழ்வு நடந்தால்தான் அந்த நிகழ்வு வெற்றியான நிகழ்வாக இருக்கும். ஒரு திருமண விழாவுக்கு சென்றிருந்தேன். விருந்தினராக வந்திருந்தவர்கள் 50 பேருக்கு குறைவுதான். ஆனால் திருமணம் தாலிகட்டு முடிந்து எல்லோரும் உணவு உண்ட பின்னும் அந்த புது மண தம்பதியினர் 4 மணி வரைக்கும் காணொளி புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். 4 மணிக்கு பிறகுதான் அவர்கள் உணவு உண்டார்கள். காலையிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் உணவு உண்ணாமல் புகைப்படக்காரர்களின் தேவைக்காகவும் அவர்களுடைய விருப்பத்திற்காகவும் காணொளிகளையும் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். வந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கூட அந்த தம்பதிகள் கவனிக்க முடியவில்லை. விரும்பவில்லை என்பதை விட முடியவில்லை என்பதுதான் முக்கியம். அறிவியல் வளர வளர இன்னும் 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 நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த புகைப்பட கலைஞர்களும் போட்டியோ போட்டி போட்டுக்கொண்டு செயல்பட, திரைப்படங்களில் வரும் நிகழ்வுகள் போல தங்களுடைய நிகழ்வு அமைய வேண்டும் என்ற ஆசையில் விழாக்களை செய்பவர்கள் பணத்தை வாரி இறைத்து விழாவுக்கு விருந்தினராக அழைக்கப்பட்டவர்கள் மூளையில் ஏதோ கடமைக்கு வந்தோம் என்று மனம் வருந்தி கொண்டு இருப்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. இன்னும் எங்களுடைய நிகழ்வில் இப்படியான ஆடம்பர நிகழ்வுகள் மட்டும் அதிகரித்து கொண்டு போகிறது. ஆனால் தமிழ் பாடநூல்களில் தமிழருடைய பண்புகளில் சிறந்தது எது என்று குழந்தைக்கு விருந்தோம்பல் என்று கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். விருந்தோம்பல் என்றால் என்ன என்பதை குழந்தைக்கு கற்றுக் கொடுத்து விட்டு பெரியவர்கள் நாங்கள் மறந்து கொண்டிருக்கிறோம். ஒரு விழாவுக்கு ஒருவரை அழைக்கும் பொழுது அவர்கள் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் அந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் வாயிலில் யாரும் இருக்க மாட்டார்கள், உள்ளே சென்றால் அந்த விழாவிற்கு அழைத்தவர்கள் இருக்க மாட்டார்கள். இது எப்பொழுது மாறப்போகிறது என்று தெரியவில்லை. இப்படியே நாங்கள் நிகழ்வுகளை நீடித்து கொண்டு போனால் காலையில் தொடங்கும் திருமண விழா இரவு வரைக்கும் அந்த விழா புகைப்படம் எடுக்கும் விழாவாக இருக்குமேயானால் பிறகு எதற்கு விருந்தினர்களை அழைத்துக் கொள்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. தமிழரின் விருந்தோம்பல் மீண்டும் ஓங்கட்டும். வெள்ளை நாட்டவர்கள் விருந்தோம்பல் பற்றி பேசுவது இல்லை. அவர்கள் இயல்பாகவே தங்களுடைய விழாக்களை கொண்டாடி மகிழ்கிறார்கள். நாம் எங்களுடைய இயல்பை மீறி செயற்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிரி என்றால் சிரிக்க வேண்டும், இப்படி பார் என்றால் பார்க்க வேண்டும், அப்படி திரும்ப என்றால் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அந்த விழா தொடங்கிய நேரத்திலிருந்து இரவு வரைக்கும், அதாவது புகைப்பட கலைஞரின் கைபொம்மையாக அல்லது நூல் பொம்மையாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். இதையெல்லாம் எப்பொழுது எம்மவர் புரிந்து கொள்ளப் போகிறார்களோ தெரியவில்லை.
புலம்பெயர் நாட்டில் நடந்து கொண்டிருந்த இந்த விடயம் இன்று ஈழத்து மண்ணையும் எட்டிவிட்டது என்பது இன்னும் மனக்கவலையாக இருக்கிறது. இனி விருந்தோம்பல் என்னும் பாடத்தை தயவு செய்து பள்ளி நூல்களிலும் இருந்து விலக்கி விடுவதுதான் சிறப்பு என்ற என்னுடைய கருத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.